நீலகிரி மாவட்ட மலை கிராமங்களில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வருவதால் பொதுமக்கள் அச்சம். பொது இடங்களில் முகக்கவசம் அணியாமல் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்வோர் மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய மாவட்ட நிர்வாகம் உத்தரவு. தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மாவட்டங்களில் கொரோனாவின் இரண்டாம் அலை வேகமாக பரவி வருகிறது. ஆனால் மலை மாவட்டமான நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் வர தடை விதிக்கப்பட்டதாலும் சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளதாலும் கொரோனா பரவல் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தது. இதனால் நாளொன்றுக்கு ஐம்பதுக்கும் குறைவானோருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டு வந்தது. கடந்த ஒரு மாத காலமாக நகர்ப்புற பகுதிகளில் கொரோனா பாதிப்பு இருந்து வந்த நிலையில் தற்போது மலை கிராமங்களுக்கும் பரவ தொடங்கியுள்ளது. இதனால் நேற்று ஒரே நாளில் நூற்றி ஐந்து பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டது. இது மலை மாவட்ட மக்களை அச்சமடைய செய்துள்ளது. இதனை அடுத்து கொரோனா தொற்று அதிகரிக்க பொதுமக்களின் அலட்சியமே காரணம் என்று கூறும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க தொடங்கியுள்ளது. முதல் கட்டமாக முகக்கவசம் அணியாமல் பொது இடங்களுக்கு வருவோர் அபராத தொகையை செலுத்தாமல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் அவர்கள் மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுவோரின் குடும்பத்தினர் வீட்டிற்குள்ளும் முகக்கவசம் அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் அதிகமாக கூடும் உழவர் சந்தைகள் மூடப்பட்டு வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே போல உதகை மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளில் தினந்தோறும் முப்பது சதவீத கடைகள் என சுழற்சி முறையில் திறக்கும் நடைமுறை கொண்டு வரப்படுகிறது.
நீலகிரி மாவட்டத்தை சுற்றி இருக்கிற மற்ற மாவட்டங்களில் தொற்று வந்து அதிகரிச்சுட்டு இருக்கிறதுனால இங்கே இருக்கிற பொதுமக்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்களுடைய ட்ராவல் பண்ணணும். தேவையற்ற விதத்தில் வந்து வெளியில் வெளி மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்றதான் அறிவுரையாக வழங்கியிருக்கோம். அப்படி வந்து அவசர நிமித்தமாக அவசிய நிமித் நிமித்தமாக செல்லணும் அப்படின்னா ஒரு மூன்று நாட்களுக்கு அந்த வீட்டுக்கு ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமும் தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேர் இப்போ பார்க்குறோம், இந்த இந்த இன்க்ரீஸ் இன் இது வந்து ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் தான் இருக்குது. பாசிட்டிவ் கேசஸ் எல்லாருமே ஆல்மோஸ்ட் ட்ராவல் ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க. அதனால் அங்கே போகிற இடத்துலையும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முகக்கவசத்தை எப்போவுமே கழட்டவே கூடாது. வந்ததுக்கப்புறமும் ஒரு மூன்று நாட்களுக்கு வந்து தனிமைப்படுத்தி கொள்ளணும். அது அந்தந்த ஊர்களில் அந்தந்த வில்லேஜ் ஹெட்மேன் இவங்கெல்லாம் வந்து அதை வலியுறுத்தி வெளியூர் சென்றுட்டு வரவங்களை வந்து தனியாக அவங்க தனிமைப்படுத்தி கொள்றதுக்கான உண்டான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். நீலகிரி மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு சற்று அதிகமாக தான் இருக்குது, அதிகமாகி கொண்டே இருக்கிறது நாளுக்கு நாள். நேற்றைய தினம் நூறுக்கும் மேற்பட்ட கேசஸ் நம்மளுக்கு ரெக்கார்ட் ஆயிருந்தது. இன்றைய தினம் கூட நூறுக்கும் மேற்பட்ட கேசஸ் தான் நம்மளுக்கு வந்திருக்குது. இதில் வந்து நோய் தொற்றுக்கான பகுதிகள் வந்து அதிகரிச்சிருக்கு, கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ் வந்து அது அதிகரிச்சிருக்கு. அது மூன்றுக்கும் மேற்பட்ட பாசிட்டிவ் கேசஸ் இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து போன வாரம்லாம் நம்மளுக்கு ஆறு பகுதியாக இருந்தது, இந்த வாரம் வந்து பத்து பகுதிகளாக மாறியிருக்கு. அதனால் கிளஸ்டர்ஸ் வருது. அது போக இண்டிவிஜுவல் கேசஸும் வருது. நிறையா ஒரு ஒரு கேசஸ் ஒவ்வொரு பாசிட்டிவ் கேசஸ் வரக்கூடிய இடங்களும் நிறைய இருக்குது. அதே மாதிரி பாசிட்டிவாக வர்ற கேசஸில் எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பாசிட்டிவாக டெஸ்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு ஒரு பேட்டர்னும் வந்து இப்போ இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதனால் நேற்றைய தினம் ஒரு மீட்டிங் வச்சுருந்தோம். இதில் வந்து எல்லா லோக்கல் பாடி அஃபிஷியல்ஸையும் வச்சு ஒரு மீட்டிங்கில் இதில் என்ன டிசைட் பண்ணியிருக்கோம்னா, ஒரு பாசிட்டிவ் கேஸ் இருந்தால் கூட அந்த வீட்டில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே வீட்டில் இருக்கும் பொழுதும் முகக்கவசம் அணியணும். இந்த முகக்கவசம் அணியிறதுனால அந்த வீட்டில் இருக்கிற அந்த தொற்று வந்து அவங்களுக்கு பரவாமல் இருக்கும். வீட்டில் ஒருத்தர் பாசிட்டிவ் ஆயிட்டாலுமே மற்றவங்க வந்து நெகட்டிவ் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது போக வீடுக்குள்ளே வந்து சானிடைசேஷன் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். அது தொற்று இருக்கிற வீடு ப்ளஸ் அந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற பத்து வீடுகள் அதை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து இருபது வீடுகள் மொத்தம் அந்த பகுதியில் இருக்கிற இருபது வீடுகள், அதை சு சுற்றி இருக்கிற வீடுகள் எல்லாத்தையும் சின்ன ரொம்ப குறுகலான தெருவாக இருந்ததுன்னா தெரு முழுக்க இதில் எல்லாத்துலேயுமே வீட்டுக்குள்ளேயும் சானிடைஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த தொற்று வந்து காற்றில் பரவுறதுனால, இந்த காற்று மூலமாக பரவுறதுனால சானிடைசேஷன் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதை வந்து பொதுமக்களும் புரிந்து வீட்டில் யாருக்காவது பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா அவங்களும் எல்லாருமே வீட்டில் இருக்கும் பொழுதும் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். அது போக இந்த கண்டெய்ன்மெண்ட் ஏரியாஸை ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரிஞ்செண்ட்டாக வந்து ஆக்ஷன் எடுப்போம். யார் வயலேட் பண்ணாலும், கண்டெய்ன்மெண்ட் பகுதிகளை யார் வயலேட் பண்ணாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் போலீஸுடைய ஹெல்ப்பும் நம்ம நாடி இருக்கோம். ஸோ எல்லா இடங்கள்லையும் எங்கெங்கே வந்து இந்த கண்டெய்ன்மெண்ட் பகுதிகளில் பிரச்சனை இருக்குதோ, யார் யார் ஃபாலோ பண்ணலையோ, எந்தெந்த ஏரியாஸில் பிரச்சனைகள் இருக்குதுன்றதை லோக்கல் பாடி அஃபிஷியல்ஸ் தெரிவிச்சிருக்காங்களோ அங்கெல்லாம் போலீஸ் பீட் போடுறதுக்காக அங்கே ரெடி பண்ணியிருக்கிறோம். அது போக நிறைய மக்கள் கூடும் இடம் இடங்களான மார்க்கெட் பகுதிகள் இதிலெல்லாம் வந்து பழைய முறையில் நம்ம ஃபர்ஸ்ட் வேவ் வந்தப்போ ஆல்டர்னேட் ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதே முறையில் இந்த தடவையும் வந்து அவங்கள மர்ச்சன்ட்ஸ் மீட்டிங் இன்றைக்கி போட்டு அதில் டிசைட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ அந்தந்த முனிசிபல் கமிஷனர்ஸு, இஓஸ் எல்லாரும் இன்றைக்கி மீட்டிங் வச்சுருக்காங்க மர்ச்சன்ட் அசோசியேஷன்ஸோட. ஸோ அதில் ஆல்டர்னேட் ஷாப்ஸ் போடும் போது நம்மளுக்கு கொஞ்சம் அந்த கூட்டம் வந்து கூட்டம் நெரிசல் வந்து கொஞ்சம் தடுக்கப்படும். அது போக இந்த உழவர் சந்தையெல்லாம் வந்து பெரிய இடங்களுக்கு இந்த கிரவுண்ட்ஸுக்கு மாற்றுறதுக்கு உண்டான முடிவு எடுத்திருக்கிறோம். பட் இன்னும் கொஞ்சம் அப்ஜெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி பேசிட்டு அது ஃபைனல் முடிவு எடுக்கிறதுக்காக இன்றைக்கி வர சொல்லியிருக்கிறோம் அவங்கள. ஸோ எல்லா இடங்கள்லையுமே இப்போ புதிய வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வந்திருக்கு, புதிய கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு. அதன் அடிப்படையில் கூட காலையில், அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி, மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இந்த ஷாப்ஸ் எல்லாம் இயங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூட்ட நெரிசலான பகுதிகளெலாம் வந்து சோஷியல் டிஸ்டன்சிங்கோட கட்டுப்பாடுகளோட செயல்படணும்னு. ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம revenue officials, local body officials எல்லாரையுமே இந்த வாரம் முழுக்க இந்த வேலையை தான் பார்க்க சொல்லியிருக்கோம். ஸோ எந்தெந்த இடங்களில் டீ டீ ஸ்டால்ஸில், குறிப்பாக ஹோட்டல்ஸில், இதிலெல்லாம் வந்து வெளியில் நின்று நிறைய பேர் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. தேவையற்ற விதத்தில் அங்கே கூட்டம் சேரும் சேரும் இடங்கள்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம். ஃபேஸ் மாஸ்க் ஃபைன் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஜாஸ்தி பண்ண சொல்லியிருக்கிறோம். ஸோ அண்ட் சோஷியல் டிஸ்டன்சிங் எங்கெங்கே கடைப்பிடிக்கலையோ அவங்க மேலெல்லாம் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ எங்கெல்லாம் வந்து மக்கள் சண்டை போடுறாங்க, இப்போது ஃபேஸ் மாஸ்க் போடலை அப்படின்னு நம்ம ஃபைன் போடும் போது நம்ம பப்ளிக் ஒஃபிஷியல்ஸோடையே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இவங்க மேலே கண்டிப்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து they're a threat they're a threat during the pandemic times. So அது நேற்று எஸ்பியோட டிசைட் பண்ணியிருக்கிறோம். Preventing a public official from doing டியூட்டின்ற அந்த அந்த செக்ஷன் படி நான் பெயிலபிள் அஃபென்ஸ். ஸோ அது அதன் அடிப்படையில் நம்ம நடவடிக்கை எடுப்போம். அது போக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் section fifty one to sixty அதில் ப்ரொவிஷன்ஸ் படியும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ இது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. We are all fighting a pandemic. எல்லாருமே வந்து எல்லாரும் சேர்ந்து இணைந்து இது இந்த பேண்டமிக்கை நம்ம பீட் பண்ணணும். அதனால பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக இந்த வேலையில் தேவைப்படுறது.
ரோல் நம்ம இது மாற்றணும் மேடம்.
அதான் அதை கொஞ்சம் அப்ஜெக்ஷன் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மீட்டிங் கூப்பிட்ருக்கோம்.
மேடம் இப்போ.
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெட்ஸ் பெட் கெப்பாசிட்டி நம்மளுக்கு. அதில் இப்போ ஆக்கியபைடு வந்து நானூற்றி இருபத்தி ஏழு. ஸோ வேக்கன்ட் பெட்ஸ் வந்து எண்ணூற்றி இருபத்தஞ்சி இருக்குது. ஒன்றும் க்ரைசிஸ் இல்லை. ஆனாலும் இந்த ஐசியூஸ் ஃபில்அப் ஆகிட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் கவலைக்குரிய விஷயமா இருக்குது. அதனால் மக்கள் பொதுமக்களுக்கு அறிவுரை என்னென்னா, சீக்கிரமே ஏதாவது ஒரு நோய் அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா இம்மீடியட்டாக வந்து சாம்பிள் கொடுத்துட்டு அந்த சிம்டம்ஸை வந்து தென்படுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டீங்கன்னா நம்மளை ஈஸியாக அவங்கள வந்து குணப்படுத்தி அனுப்பிடலாம். லேட்டாக வந்தீங்கன்னா கொஞ்சம், அதனால தான் இந்த மாதிரி ஐசியூஸ் வந்து இல்லை அட்மிஷன் அதிகமாக இருக்குது. சிவியாரிட்டி ஆஃப் சிம்டம்ஸும் அதிகரிச்சிருக்கு அதிகரிச்சிருது. அந்த first three to five days வந்து அது ரொம்ப க்ரூஷியல் பீரியடுன்றாங்க. ஆன்செட் ஆஃப் சிம்டம்ஸில் first three days three to five days are very very important. அந்த ஃபைவ் டேஸ்க்கு மேற்பட்டு வந்தீங்கன்னா லங் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியல. அந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க, செவன்ட்டி எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் கூட. அதனால் அந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேஸில் நீங்கள் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உங்கள் சாம்பிள் கொடுத்துட்டு பாசிட்டிவாக இருந்ததுன்னா அட்மிட் ஆகிட்டிங்கன்னா இமீடியட்டாக சரி பண்ணிக்கலாம்.